யார் யாரையோ நம்புறீங்கல்ல, இன்னைக்கு ஒரு சான்ஸ், அங்கிள் ஆன்ட்டி தம்பி தங்கச்சி உங்களை பார்த்து ஒரு சான்ஸ் என் ஆண்டவருக்கு கொடுங்க. என் ஆண்டவரை நம்புங்க. அந்த மனுஷன் அந்த காரியத்தை நம்புனேன், இந்த காரியத்தில் இந்த மனுஷனை நம்புனேன், அது நடக்கும்னு நம்புனேன், என் வாழ்க்கையில் இதெல்லாம் செய்வாங்கன்னு நம்புனேன். ஆனால் நம்பினவங்க எல்லாம் கையை விட்டுட்டாங்க. நான் இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்குற ஒரே ஒரு சான்ஸ், ஒரு சான்ஸ் என் ஆண்டவரை கொடுங்க. என் ஆண்டவரை நம்புங்க, அவர் உங்களை கைவிடவே மாட்டார். பஸ்ஸில் ஏறினா பஸ் டிரைவரை நம்புறீங்க, அவன் கொண்டு போய் சேர்த்திடுவான்ட்டு. ஃப்ளைட்டில் ஏறினா பைலட்டை நம்புறீங்க, அவன் கண்டிப்பாக போய் லேண்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு. பேங்க்குக்கு போய் நின்று அந்த மேனேஜர் எனக்கு லோன் தந்துடுவான்னு நம்புறீங்க. அவங்களெல்லாம் நம்புறீங்க. டே டு டே லைஃப்பில் திங்க் பண்ணி பாருங்க, ஒவ்வொரு நாளில் யார் யாரையோ நம்புகிறோம். இன்னைக்கு ப்ளீஸ் ஒரு நாள் ஒரு டைம், இந்த டைமை ஆண்டவரை நம்புனீங்கன்னா ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். தம்பி தங்கச்சி, இயேசு உன்னை கைவிட மாட்டார். அங்கிள் ஆன்ட்டி, இயேசு உங்களை கைவிட மாட்டார். நீ எந்த பக்குவத்துக்குள்ள வரணும் தெரியுமா? யோபு அழகாய் சொல்லுகிறான். யோபு 13வது அதிகாரம் 15வது வசனம், அவர் என்ன கொன்று போட்டாலும் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன். அந்த உங்ககிட்ட போய் சொல்றேன் பார். ஆமா, அந்த நம்பிக்கைக்குள்ள வரணும். என் ஆண்டவர் மேல அந்த எல்லாமே இழந்துட்டான் தான் யோபு, உங்க ஒண்ணுமே இல்லை. ஆனா நான் நம்புறவர் என்னை கைவிட மாட்டார். நான் நம்புறவர் என்னை வெக்கப்படுத்த மாட்டார். அவர் எதுவுமே இல்லாத மாதிரி தான் வாழ்க்கையில் இருக்கும், எதுவுமே இயங்காத மாதிரி தான் இருக்கும். நீ நம்புற காரியம் தோற்று போன மாதிரி தான் இருக்கும். ஆனா ரெண்டு கரத்தை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே இருப்பே இயேசுவே அப்படி சொன்னீங்கனாலே போதும். ரெண்டு கரத்தை உயர்த்தி என்னோட கூட சேர்ந்து ஆராதிப்பீங்களா? உம்மை நம்புறோம்ப்பா, நான் நம்பின மனுஷங்கள்லாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நான் உம்மை நம்பிக்கொண்டே இருப்பேன், நான் உம்மை நம்பிக்கொண்டே இருப்பேன், உம்மை நம்புறேன், நான் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டேன்னு சொல்றவங்க கையை இருக்கிற இடத்துல உட்கார்ந்து அப்படியே உயர்த்தி ஆண்டவர் ஆராதிப்பீங்களா? ஓ நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே இருப்பே இயேசுவே. கையை உயர்த்தி நம்பிக்கொண்டே நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே இருப்பே இயேசுவே. என்கிட்ட எதுவும் இல்லப்பா, ஆனாலும் நம்பிக்கொண்டே இருப்பே. அற்புதம் செய்பவரை நான் நம்பிக்கொண்டே இருப்பேன். என்கிட்ட எதுவும் ஒண்ணும் இல்லதானம்மா? அப்ப கையை உயர்த்தி நம்பிக்கொண்டே இருப்பேன். அற்புதம் செய்பவரை நான் நம்பிக்கொண்டே இருப்பேன். நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே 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 இருப்பேப்பா. நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே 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 இருப்பேன். என்கிட்ட எதுவும் இல்லப்பா, ஆனாலும் நம்பிக்கொண்டே இருப்பேன். அற்புதம் செய்பவரை நான் நம்பிக்கொண்டே இருப்பேன். என்கிட்ட எதுவும் பாடு பாடு, நானும் நம்பிக்கொண்டே இருப்பேன். அற்புதம் செய்பவரை நான் நம்பிக்கொண்டே இருப்பேன். நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே, ஆமா உம்மை நம்பிக்கொண்டே இருப்பேன். இயேசுவே சொல்லுங்க, நம்புறப்பா, நம்பிக்கொண்டே நம்புறீங்களா? கைவிட மாட்டார் தம்பி, ஐயா கைவிட மாட்டார். ஓ இயேசுவே, வாழ்க்கையில சூழ்நிலைகள் நம்புற மாதிரி தான் இருக்காது. தோல்விகள் வரும்போது, நம்பின காரியங்கள் நடக்காத போது சோர்ந்து தான் போவீங்க. இன்னைக்கு என் ஆண்டவர் சார், என்ன நம்புப்பா, உன் சூழ்நிலைகள் மாறும். சூழ்நிலைகள் மாறலையா, என்னை நம்பிக்கொண்டே இரு. அந்த நம்பிக்கை வந்துட்டீங்கனாலே போதும். நான் எது நடக்குதோ இல்லையோ, வாழ்க்கையில வெற்றி பெறனோ இல்லையோ, ஆனா ஒருத்தரை நம்பிக்கொண்டே இருப்பேன். நான் நம்புற இயேசு என்னை கைவிட மாட்டார், அவரை நம்பிக்கொண்டே. ஓ thank you அப்பா. சூழ்நிலைகள் மாறும் போதும் நம்பிக்கொண்டே, தோல்விகள் வரும்போதும் நம்பிக்கொண்டே, இந்த நம்பிக்கைக்குள்ள வரணும். சூழ்நிலை மாறும் போதும் நம்பிக்கொண்டே அவரை, தோல்விகள் வரும்போதும் நம்பிக்கொண்டே கையை உயர்த்தி விட மாட்ட விட மாட்ட நம்புறத நம்பிக்கொண்டே நம்பிக்கொண்டே இருப்பேன். படாடி உம்மை விட மாட்ட விட மாட்ட நம்புறத நம்பிக்கொண்டே நம்பிக்கொண்டே இருப்பேன். கையை உயர்த்தி என்கிட்ட எதுவும் இல்லப்பா, ஆனாலும் நம்பிக்கொண்டே இருப்பேன். அற்புதம் செய்பவரை நான் நம்பிக்கொண்டே இருப்பேன். என்கிட்ட ஆராதிங்க, ஆராதிங்க, எதுவும் இல்ல ஆராதிங்க, அவரை நம்புங்க, இன்னைக்கு தருவாரு. அற்புதம் செய்பவரே உம்மை நம்பிக்கொண்டே, கைய மேல உயர்த்தி நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே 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 இருப்பேன். எங்க போனாலும் நம்பிக்கொண்டே, எது எங்காம இருந்தாலும் நம்பிக்கொண்டே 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 இருப்பேன். அது ஒண்ணுதான்ப்பா தெரியும். என்கிட்ட எதுவும் இல்லப்பா, ஆனாலும் நம்பிக்கொண்டே இருப்பேன். அற்புதம் செய்பவரே உம்மை நம்பிக்கொண்டே இருப்பேன். என்கிட்ட எதுவும் இல்லப்பா, ஆனாலும் நம்பிக்கொண்டே இருப்பேன். அற்புதம் செய்பவரே உம்மை நம்பிக்கொண்டே. கையை உயர்த்தி அப்பாவை பார்த்து நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே இருப்பேன் இயேசுவே. நம்புறேன் நம்புறப்பா, நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே உம்மை நம்புங்க நம்புங்க. ஓ, எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஒரு வைராக்கியம் வேணுங்க. ஆண்டவரே, நான் நம்புற காரியத்தை மனிதன் செய்யறானோ இல்லையோ, டாக்டர் செய்யறாங்களோ இல்லையோ, என் சொந்தக்காரங்க செய்யறாங்களோ இல்லையோ, நான் நேசிச்சவங்க செய்யறாங்களோ இல்லையோ, என் இயேசு செய்வா. ஐயோ, என் இயேசு நிச்சயமாய் செய்வார். யாக்கோபு சொல்லுகிறார், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். நம்பி உட்கார்ந்திருக்கிறான். தொட சந்து சுளுக்கிற வரைக்கும் உட்கார்ந்து இருக்கிறான். என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விட. அந்த நம்பிக்கை வரணும். அந்த நம்புறேன், அந்த நம்புறேன், அந்த நம்புறேன்ப்பா. அப்பா, ஓ யாக்கோப போல நம்புவேன், வியாதியோ வேதனையோ நம்புவேன். நீங்க சொல்லுங்கப்பா, யாக்கோப போல உம்மை வியாதியோ வேதனையோ நம்புவேன், ஆசீர்வதிக்கும் தேவனை நம்புவேன், விடுதலை தருபவரை நம்புவேன். நம்புங்க நம்புங்க. ஆசீர்வதிக்கும் தேவனை நம்பு. இன்னைக்கு ஆசீர்வதிப்பார், இன்னைக்கு விடுதலை தருவார். நம்புறீங்களா? விடுதலை தருபவரை நம்புறேன். என்கிட்ட எதுவும் இல்லப்பா, ஆனாலும் நம்பிக்கொண்டே இருப்பேன். அற்புதம் செய்பவரை நான் நம்பிக்கொண்டே இருப்பேன். என்கிட்ட எதுவும் இல்லப்பா, ஆனாலும் நம்பிக்கொண்டே இருப்பேன். அற்புதம் செய்பவரே நான் நம்பிக்கொண்டே இருப்பேன். நம்பிக்கொண்டே உம்மை நம்பிக்கொண்டே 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 இருப்பேன். சபையார் கையை உயர்த்தி நம்பிக்கொண்டே நம்பிக்கொண்டே நம்புறேன், நம்புறேன். நான் உங்களை நம்புறேன். I trust you, I believe you, அப்பா. நம்பிக்கொண்டே நம்பிக்கொண்டே இருப்பேன். என்கிட்ட எதுவும் இல்லப்பா, ஆனாலும் நம்பிக்கொண்டே இருப்பேன். அற்புதம் செய்பவரே, நான் நம்பிக்கொண்டே இருப்பேன். என்கிட்ட எதுவும் ஆனாலும் நம்பிக்கொண்டே அற்புதம் செய்பவரே நம்பிக்கொண்டே பாடுவீங்களா? அப்பாவை பார்த்து நம்பிக்கொண்டே, உம்மை நம்பிக்கொண்டே, உம்மை நம்பிக்கொண்டே இருப்பேன். இயேசுவே அவரை நம்பி நம்பிக்கொண்டே, சுப சுப உம்மை நம்பிக்கொண்டே, உம்மை நம்பிக்கொண்டே இருப்பேன் இயேசுவே.